அடுத்ததாக வந்து பெரம்பலூர் மாவட்டம் லப்பைக்குடிக்காடு என்ற ஊரில் இருந்து ஹாஜா முஹைத்தீன் என்பவர் கேட்குறார். எனது நண்பர் வீட்டில் மொத்தம் ஐந்து பிள்ளைகள். எனது நண்பர் மூத்தவர். அவர் சிறுவயதிலிருந்து தந்தையுடன் கடையில் வேலை செய்து வந்தார். அவருக்கு கல்யாணமாகி இரண்டு பிள்ளைகள் உண்டு. அவருடைய தந்தையுடன் சேர்ந்து வேலை செய்து கொண்டிருந்ததால் தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு சொத்தும் அவர் சேர்த்து வைக்கவில்லை. ஆனால் இவர் சேர்ந்து வேலை செய்த காலகட்டத்தில் இவருடைய தகப்பனார் நிறைய சொத்துக்களை வாங்கி சேர்த்து வைத்துள்ளார். மூத்த மகனுக்கும் மற்ற தம்பிகளுக்கும் வயது கூடுதல் வித்தியாசம் உண்டு. தகப்பனாருடன் சேர்ந்து இவர்தான் அதிக சொத்துக்களை சேர்ப்பதற்கு அதிகம் உழைத்து உள்ளார். மற்ற தம்பிகளுக்கு திருமணம் செய்து சிறிது காலத்தில் இவர் இறந்து விட்டார். யார்? மூத்த மகன் இறந்துட்டார். அவருடைய மனைவி பிள்ளைகள் அதே வீட்டில் வாழ்ந்து வந்தார்கள். அவருடைய தகப்பனார் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இறந்து விட்டார். இவர்களுடைய அம்மா ஒரு உயிருடன் தான் உள்ளார்கள். சொத்துக்கள் அனைத்தும் தகப்பனார் பெயரில் இருப்பதால் இப்போ இந்த சொத்து பிரிவினையில் தகப்பனாருக்கு முன்பே இறந்து போன மூத்த மகனுடைய மனைவி மற்றும் பிள்ளைகளை எந்த சொத்தும் சேராது என்று இஸ்லாமிய சட்டப்படி அவர்களை வீட்டை விட்டு வெளியாக்கி உள்ளார்கள். அவர்களுக்கு கருணை அடிப்படையில் கூட தானமாக எந்த ஒரு சொத்தோ பொருளோ பணமோ தரவில்லை. இப்போது மூத்தவரின் மனைவியும் பிள்ளைகளும் கிட்டத்தட்ட நடுத்தருவில் உள்ளனர். மற்றும் மூத்தவரின் மனைவிக்கு பெற்றோர்களோட கூட பிறந்தவர்களோட யாரும் கிடையாது. மூத்தவரின் மனைவி போராடி தானமாக ஏதாச்சும் சொத்து வாங்க வழி இல்லாமல் உள்ளார். மற்ற நான்கு பிள்ளைகளும் அம்மாவை மூன்று மாதத்துக்கு ஒரு ஆள் என்று பார்த்து கொள்கிறார்கள். மூத்தவரின் மனைவி மற்றும் பிள்ளைகளுடைய நிலைமை இப்போது உங்களுக்கு நன்றாக விளங்கும். மற்ற நான்கு பிள்ளைகளும் மூத்தவரின் பிள்ளைகளுக்கு மனைவிக்கு எந்த ஒன்றும் கொடுக்க அணு அளவு கூட விருப்பமில்லாத நிலையில் உள்ளனர். அவர்களுக்கு அறிவுரை கூறியும் எந்த ஒரு பயனும் இல்லை. தகப்பனார் இறப்பதற்கு முன்பே மூத்த மகன் இறந்ததால் அந்த தகப்பனார் இஸ்லாத்தின் சட்டம் அறியாததால் எந்த ஒரு சொத்தையும் மூத்தவர் மனைவி மற்றும் பிள்ளைகளுக்கு கொடுக்கவில்லை. தகப்பனாரும் இறந்த நிலையில் மற்ற நான்கு பிள்ளைகளும் மூத்தவரின் வாரிசுகளுக்கு எந்த சொத்தும் தரவில்லை. அதற்கு இஸ்லாமிய சட்டத்தை கூறி நான்கு பேர் மட்டும் சொத்தை பிரித்து கொள்கிறார்கள். இந்த நிலையில் மூத்தவரின் மனைவி மற்றும் பிள்ளைகளுக்கு எப்படி சொத்தில் பங்கு வாங்குவது? இஸ்லாத்தின் சட்டப்படி சரியான விளக்கம் தரவும், அல்லது நாம் இந்தியன் சட்டப்படி சொத்துக்கு பங்கு கேட்கலாமா நீதிமன்றத்தின் மூலம் அப்படின்னு கேட்குறார்.
அதாவது இது கொஞ்சம் ஒரு கிரிட்டிக்கலான ஒரு விஷயந்தான் இது. ஆனால் ஒரு அடிப்படையை நம்ம விளங்கிக்கிறணும். என்ன விளங்கணும்? இதில் வந்து சில போதனைகள் தான் இப்போ செய்ய வேண்டிய சட்டத்தை சட்டத்தை தனியாக விளக்குறோம். பொதுவாக வந்து மூத்த பிள்ளைகளுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் குடும்பங்களில் ஏற்படும். ஒரு மூத்த மகனாக இருந்து என்ன செய்வார்னு கேட்டால், அவர் வெளிநாட்டில் போய் நல்லா சம்பாரித்து தகப்பனாருக்கு அனுப்பிக்கிட்டே இருப்பார், தாயாருக்கு அனுப்பிட்டே இருப்பார். அவங்க சொத்துக்களை வந்து அவங்க பேரில் வாங்குவாங்க. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் உழைச்சி பணம் அனுப்பியிருப்பார். அப்போ பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் உழைச்சி தகப்பனாருக்கு பணம் அனுப்பியிருக்கும் பொழுது அந்த தகப்பனார் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அவர் பேரில் இந்த சொத்தை வாங்கிக்கிறார். இவர் அதை வந்து அப்ஜெக்ஷன் பண்ணலை, உடன்படுறாரு. பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டால், சின்ன பிள்ளை மற்ற பிள்ளையெல்லாம் சின்ன பிள்ளைகளாக இருக்கிறது. இந்த நிலை உணவு செஞ்சுட்டு இவர் மரணிச்சிட்டாருன்னு சொன்னால், இப்போ வந்து இவருக்கு இவருக்கு பங்கெல்லாம் இவர் பேரில் சொத்து இல்லை. அப்போ தகப்பனுக்கு முன்னாடி பிள்ளை இறந்துட்டாருன்னு சொன்னால், வேறு பிள்ளைகள் இல்லாமல் இருந்தால் பேரமானவருக்கு கிடைக்கும். வேறு நாலு பிள்ளைகள் வேறு இருக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த நாலு பேருக்கு தான் சட்டப்படி போய் சேரும் என்பது தான் இதில் உள்ள ஒரு விஷயம். ஆனால் இதில் இந்த மாதிரி வெளிநாட்டில் இருந்தோ நீங்கள் எல்லாம் மூத்த மூத்த மகனாக இருக்கக்கூடியவர்கள் வந்து உங்களுடைய சம்பாத்தியத்தில் தான் அந்த சொத்துக்கள்லாம் வாங்கப்பட்டு இருந்தால் கூட சட்டத்தில் எது பேசும்னா பேப்பர் தான் பேசும். நாங்கள்லாம் சேர்ந்து உழைச்சி தான் வாங்கணும் அப்படிங்கிறது வந்து இந்தியாவுடைய சட்டத்தில் சொன்னாலும் எடுபடாது. மார்க்க சட்டத்தில் போய் கேட்டாலும் இந்த ப யார் பேரில் இருக்குது, நீனே உழைச்சா கூட அவர் பேரில் வாங்குறது உடன்பட்டு இல்லை முடிஞ்சு வச்சுல கதை அப்படின்றவாங்க. இஸ்லாமும் அதுதான் தீர்ப்பு சொல்ல முடியும் நமக்கு. ஏன்னு கேட்டால் அந்த சொத்து வந்து தகப்பன் பேரில் இருக்குது. தகப்பன் பேரில் இருப்பதற்கு என்ன காரணம்னு கேட்டால் இவர் தான் காரணம். யார் முதலில் மரணித்து விட்டாரோ அவங்க என்ன செய்யணும், மூத்த மகன்களாக இருக்கக்கூடியவர்கள் வந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு தகப்பனுக்கு அனுப்ப முடியாத சட்டம் இருக்கா? சம்பாதிக்கிறீங்க, பருவ வயசு அடைகிற வரைக்கும் நீங்கள் தகப்பன் பொறுப்பில் இருப்பீங்க. அதுக்கு பிறகு நீங்கள் சம்பாதிக்கிறது தாய் தகப்பனுடைய தேவைக்கு நீங்கள் அனுப்பணுமே தவிர நீங்கள் சேமிப்புகள்லாம் அவர் பேரில் இருக்குன்னு ஏதாவது மார்க்க கட்டாயப்படுத்தி இருக்குதா உங்களுக்கு? அப்போ இந்த மூத்த மகனாக இருப்பவர் என்ன செய்யணும்னு கேட்டால், இன்னும் நீங்கள் இருப்பீங்கல்ல, இது எதுக்கு சொல்கிறேன், இவருக்காக நான் சொல்லலை, இன்னும் பல பேர் இருப்பீங்க. நீங்கள் உங்கள் சம்பாத்தியத்திலேருந்து பொதுவாக சொத்து வாங்க நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஒத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அதை கிளைம் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டால் நீங்கள் அவர் பேரில் வாங்குறது நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, அவர் பேரில் வாங்கி முடிச்சிட்டார். அப்படி யார் வந்து அது ஒரு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அவங்க வாங்குங்க. அல்லது எதிர்காலத்தில் நமக்குன்னு ஒன்று இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு ஒரு கவலை உள்ளவர்கள் என்ன செய்யணும்னு கேட்டால், பெற்றோர்களை சார்ந்து இருந்தால் கூட பெற்றோர்களுடைய தேவைக்கு நீங்கள் உதவிகளை செய்யுங்க. தேவைக்கு மேல் சொத்துக்கள் வாங்குகிற சேமிப்புகளாக இருந்தால் அதை உங்கள் பேரில் வாங்குங்க.
நீங்கள் உங்கள் பேரில் வைத்துக் கொள்ளுங்கள், ஊருக்கு வரும்போது உங்கள் பேரில் அந்த சொத்தை எழுதி வாங்கியிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்குமா? அப்போ மார்க்கம் கட்டாயப்படுத்தாத ஒன்றை இவங்களாக செஞ்சுட்டு அதுக்கு சில விளைவுகள் வரும் என்று சொன்னால் அது மார்க்கம் ஒன்றும் செய்ய முடியாது. இவங்க நீங்கள் எதுக்காக வேண்டி அந்த பணத்தை வந்து கூட்டாக நீங்கள் அனுப்புகிறீங்க? இந்த இறந்து போனவருக்கு நான் கேட்கல, அது மாதிரி இருக்கிறவர்னு சொல்கிறேன். அப்போ நிறைய சகோதரர்கள் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்மகிட்ட கேஸ் வருகிறது. என்னென்னு கேட்டால் எல்லாமே நான் தான் சம்பாதிச்சேன், ஏன் சொத்துலாம் ஏன் இப்போ சம்பாதித்தெல்லாம் சொத்துலாம் வாங்கினது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பேசக்கூடாது. எல்லாம் அதில் அதனால் எனக்கு வந்து இந்த மூத்துங்கிற விஷயம் இல்லை, இது இல்லாமல் பஞ்சாயத்து வர எப்படி வரும்னு கேட்டால், இந்த மாதிரி இந்த சொத்து வாங்கணும், எல்லாம் என் காசுல தான் வாங்கினது, பாப்பா பேரில் எழுதிக்கிட்டாங்க, அதனால எனக்கு வந்து அது அதிகமாக தரணும்னு கேட்குறாரு ஒருத்தர் வந்து. தகப்பனாருக்கு பிறகு பங்கு கேட்கும்போது அந்த எல்லாருக்கும் சமமாக பிரிக்கணுங்கும் போது அவர் என்ன செய்கிறாரு, இல்லை நான் என் பணத்தில் தான் வாங்கினதும் பாரு, அதெல்லாம் நிற்காது. உங்கள் பணத்தில் வாங்கினா நீங்கள் உங்கள் பேரில் வாங்கியிருக்கணும். உங்கள் பணத்தில் உங்கள் தகப்பனார் பேரில் வாங்குறது நீங்கள் எப்போ ஒத்துக்கிட்டீங்களோ, அந்த பேப்பர் வந்து அவர் பேரில் இருக்கிறதோ, அதுக்கு பிறகு நீங்கள் எல்லாம் சமநிலையில் வந்துடுவீங்க. நீங்கள் சம்பாதிச்சாலும் சரி, சம்பாதிக்காதவராக இருந்தாலும் சரி, தகப்பன் சொத்து பிள்ளைக்கு என்கிற அந்த பொதுவான விதியில் வந்துடுவாங்க. அப்போ முதல் தவறு எங்கே நடக்குதுன்னு கேட்டால், நீங்கள் வந்து மூத்த மூத்த மகன்களாக இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. உங்களுடைய தம்பிமார்கள் அவங்க போய் இனிமேல் சம்பாதிக்கிறவங்க காலம் இருக்கிறது அவங்களுக்கு. உங்களுக்கு காலம் முடிஞ்சிருக்கு, காலம் குறைஞ்சி போச்சு. அப்போ மூத்த மக்களாக இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யணும்னா, சொத்துக்கள் வாங்கும் பொழுது எல்லாத்தையும் பொதுவில் வாங்க நீங்கள் நீங்கள் செய்யாதீங்க. எதுக்கு நீங்கள் பொதுவில் வாங்கணும்? உங்களுக்கு உங்களுக்கு சேமிப்பு உங்களுக்கு உள்ளது தானே, உங்கள் மனைவி மக்களை சேர்ந்தது தானே. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால், ஒரு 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 லட்ச ரூபா நீங்கள் மாதம் வீட்டுக்கு அனுப்புகிறீங்கன்னா பத்தாயிரரூபா அனுப்புங்க, தொண்ணூறாயிரரூபா சேர்த்து வைங்க. தகப்பனாரை கவனிப்பதற்குன்னு ஒரு பத்தாயிரமோ ஐயாயிரமோ அனுப்புறீங்களா, அனுப்புங்க. மீதி உள்ள பணத்தை என்ன செய்யணும்னா, நீங்கள் உங்கள் சேமிப்பில் வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து உங்கள் பேரில் சொத்துக்களை வாங்கியிருந்தீங்கன்னு சொன்னால் அதில் வராது. தகப்பன் சொத்துலேருந்து உள்ள பங்கு உங்களுக்கு வந்துடும். நீங்கள் சம்பாதித்தது உங்களுக்கு உள்ளதாயிரும். ஒவ்வொரு மனிதனும் தான் சம்பாதிப்பதை தனக்குரியதாக ஆக்கி கொள்வதற்கு ஒரு முயற்சி பண்ணணுமா இல்லையா? குடும்ப பாசம்ங்கிற பேரில் நீங்களாக சேர்ந்து விட்டு கொடுத்துப்புட்டு அப்புறமேலே நான் தான் எல்லா சொத்தும் வாங்கினேன், தகப்பனார் சொத்தை பிரிக்கும்போது எனக்கு எனக்கு என் அளவுக்கு தரல அப்படின்னு கேட்க முடியாது. அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டால், அவங்க நீங்கள் சம்பாதிச்சது என்பது ரெக்கார்டு கிடையாது, அவர் பேரில் இருக்கிற ரெக்கார்டு. சொத்து அவர் பேரில் இருக்குங்கிறதுக்கு பேப்பர் இருக்குது. உங்கள் காசில் வாங்கினார் என்பதற்கு அந்த பேப்பரும் இல்லை. எல்லாரும் தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் பேப்பர் தானே பேசுவேன், உங்கள்கிட்ட பேப்பர் இல்லை. அந்த மாதிரி தான் இவர் என்ன செஞ்சிருக்காரு, இவர் ஒரு பெரிய இவர் இவர் விளங்காம தான் இவருக்குன்னு சொல்லி அவர் தான் மூத்தா போயிட்டார. இது மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு தான் அந்த அறிவுரை. இந்த மாதிரி உள்ளவங்க என்ன செய்யணும்னு கேட்டால், உங்கள் தாய் தந்தையருக்குன்னு கூட்டாக குடும்பங்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் தாய் தந்தையருடைய தேவைக்கு நீங்கள் அனுப்புங்க. சொத்து வாங்குற அளவுக்கு உள்ள அனுப்புகிற விஷயத்தை நீங்கள் தாய் தந்தையர் பேரில் வாங்கினா நீங்கள் சிந்திக்கணும், இது அனைவருக்கும் உள்ளது ஆகும்.
தாய் தந்தையர் பேரில் வாங்கினீங்கன்னா தாய் தந்தைக்கு உரியதாக மட்டும், உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகி வராது, அனைவருக்கும் உள்ளதாகும். அதனால் பரவாயில்லைன்னு வாங்க, எல்லா பிள்ளைகளுக்கும் சமமாக போயிடும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு அது எந்த மனசங்கடமும் இல்லைன்னு சொன்னால் வாங்கிட்டு போங்க. இல்லை நமக்குன்னு எதிர்காலம் இருக்குது, நமக்கு வேணும் அப்படின்னு நினைத்தீர்களேயானால் உங்களுக்கு சொத்து வாங்குகிற விஷயத்தை தனியாக பிரித்து உங்கள் பேரில் நீங்கள் வாங்கி கொள்ளுங்கள். இதை வந்து நிறைய பேர் தவறு செய்கிறாங்க. இந்த இந்த செஞ்சால் இதே கேள்வி உங் உங்கள் குடும்பங்களையும் வர வரும், நாளைக்கு வரும், நீங்கள் சந்திப்பீங்க. அடுத்து என்னென்னு கேட்டால் அந்த தகப்பனார் என்ன செய்கிறாரு, மகன் இறந்துட்டார்ல, மகன் பணத்தெல்லாம் வாங்கியிருக்காருன்னு இருந்தால் கூட பேப்பரில் இவர் பேரில் இருக்குது. அப்போ இவர் என்ன செஞ்சுருக்கன்னு, மகன் இறந்தவனே, மூத்த மகன் இறந்துட்டார், அப்போ அவருடைய மனைவிக்கு ஒன்றும் கிடைக்காது, அதே மாதிரி பேர பிள்ளைகளுக்கு ஒன்றும் கிடைக்காது. நம்ம மூத்தா போயிட்டோம்னு சொன்னால் இந்த நாலு பிள்ளைகளுக்கு தான் கிடைக்குமே தவிர அந்த மூத்த மகனுடைய வாரிசுகளுக்கும் மனைவிக்கும் ஒன்றும் கிடைக்காதுன்னு அவருக்கு வழங்கணுமா இல்லையா? அவர் என்ன செய்யணும், ஹயாத்தோடு இருக்கும் பொழுது அவர் நியாயம் வழங்கியிருக்கணும். உசுரோடு இருக்கும் பொழுது இந்த மூத்த மன் மன மகனுடைய மனைவிக்கு ஒரு ஒரு சொத்தையும் பேரமார்களுக்கு சொத்தையும் எழுதி கொடு எழுதி கொடுத்துடணும். எழுதி கொடுக்குறது மார்க்கத்தில் கூடும். யாருக்கு தேவை இருக்கோ அவங்களுக்கு எழுதி கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால் அவர் மூத்தா போகும் பேர் எழுதி கொடுக்கப்படாத சொத்துக்களை தான் பிரிப்பாங்க. அதை நாலு பிள்ளைங்க எடுத்துக்கிடுவாங்க. அப்போ அதில் அவர் மார்க் அறியாத காரணத்தினால அவரும் நிலை செய்கிறார். ஒவ்வொரு தகப்பனார்களும் யாபத்தில் வச்சுக்கிறோங்க, உங்களுக்கு முன்னாடி உங்களுடைய ஒரு மகன் இறந்து விட்டால் நீங்கள் வந்து அந்த மகனுடைய பிள்ளைகளுக்கு உங்களுடைய சொத்து, உங்களுக்கு வேறு பிள்ளைகள் இருந்தால், பிள்ளைகள் இல்லாட்டி இந்த பேரனுக்கு சொத்து வரும். உங்களுடைய ஒரு ஒவ்வொரு தகப்பனார்களும் வழங்கணும். நமக்கு வேறு பிள்ளைகளும் இருக்கிறது. ஒரு பிள்ளை மூத்த மகன் இறந்துட்டான், இறந்தவுடனே உங்களுக்கு வந்து இறந்தது தெரியுதுல்ல, அப்போ உங்கள் சொத்துல இறந்து போன பிள்ளையுடைய வாரிசுக்கு ஒன்று கிடைக்காதுன்னு உங்களுக்கு தெரியும் என்று தெரியணும். நீங்கள் சட்டத்தை தெரிந்து என்ன செய்யணும்னு கேட்டால், மகனை பறி கொடுத்த உடனேயே அவனுடைய பிள்ளைகளுக்கு, அதாவது உங்களுடைய பேரமார்களுக்கு சொத்தை எழுதி கொடுத்துருங்க. மீதி வச்சுட்டு போகிற சொத்துக்கள் வந்து இந்த பிள்ளைகளுக்கு கிடைக்காது, இந்த மனைவிக்கு கிடைக்காது, அந்த நாலு பிள்ளைகளுக்கு தான் கிடைக்கும். இந்த சட்டத்தை நீங்கள் விளங்குனீங்கன்னு சொன்னால் தான் இதெல்லாம் வராது. நீங்கள் ஹயாத்தோடு இருக்கும் பொழுது உங்களுடைய ஒரு மகன் மரணித்து விட்டால் உங்கள் சொத்து நீங்கள் மரணித்த பிறகு உங்கள் சொத்தை பங்கு வைக்கும் பொழுது அந்த மகனுக்கு கிடைக்காது, வேறு மகன்கள் இருந்தால். அதை நீங்கள் விளங்கி என்ன செய்யணும்னு கேட்டால், மகன் மரணித்து விட்டால் தந்தைங்கிற உடலுள்ளவர் அவர் பேரில் உள்ள சொத்துக்களில் எ எவ்வளோ கொடுப்பது தகுதி நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உள்ள சொத்துக்களை வந்து மகனுடைய மனைவிக்கும் அந்த மகனுடைய பிள்ளைகளுக்கும் நீங்கள் எழுதி உடமையாக்கிட்டீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரியான கொடுமைகள் நிகழாது. சில விஷயங்கள் வந்து தார்மீக ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு நியாயமாக தெரியும், சட்டத்தின் பார்க்கும் பொழுது அது ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கும்.
அதே மாதிரி வந்து அது அடுத்து என்ன செய்யணும்னு கேட்டால், இந்த அவருடைய மனைவின்னு சொல்கிறீங்கல்ல, அந்த அந்த இறந்து போனவருடைய மனைவி மக்கள், அந்த மனைவிக்காவது மார்க்க சட்டம் தெரிஞ்சு இந்த மாதிரி வந்து இறந்துட்டாரு, நீங்கள் மூத்தா போயிட்டீங்களா எங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது, ஹயாத்தோடு இருக்கும்போதே செய்யுங்கன்னு அந்த மனைவி அவருடைய குடும்பத்தார்களாவது அந்த தகப்பனுக்கு அறிவுரை சொல்லி அப்படியாவது செஞ்சுருக்கணும். அப்படி செய்யலைன்னு சொன்னால் இந்த விளைவுகள் ஏற்படுவதை தடுக்கவே முடியாது. அதுக்கு என்ன செய்யணும்னா ஜமாத்து மூலமாக நீங்கள் அமைப்பு மூலமாக ஏதாவது அவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவிகள் செய்ய முடியுமே தவிர சட்டப்படி அந்த சொத்துலேருந்து பங்கு வாங்கி கொடுக்க முடியாது. அதே மாதிரி இந்தியாவுடைய சட்டத்தில் போய் பங்கு கேட்கலாமான்னு கேட்குறீங்க, கேட்க முடியாது. இந்தியாவுடைய சட்டத்துக்கு போனாலும் நீங்கள் முஸ்லீம்னு சொன்னீங்கன்னா முஸ்லீம் பர்சனல்லாங்கிற அடிப்படையில் தான் அந்த கேஸை எடுப்பாங்க. நம்மள்ட்ட என்ன சொத்து சட்டம் இருக்குதோ அதன்படி தான் அவங்களும் தீர்ப்பளிப்பாங்க. அவங்களும் இல்லைன்னு தான் சொல்லுவாங்களே தவிர இந்த கேஸ் எடுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி போயிடும். அதனால் வந்து அதுக்கு கிளைம் பண்ணுறது வேஸ்ட்டு. வக்கீலுக்கு காசு கொடுத்து ஏமாந்தான் போவீங்களே தவிர எந்த ஒரு நன்மையும் ஏற்படாது. இது இழவு, இந்த இழப்பை நம்ம சுமந்து கொள்ளணும், அவ்வளோதான். சரி, நம்முடைய கணவருடைய கவனக்குறைவின் காரணமாகவும் நம்முடைய தாத்தாவுடைய மாமனாருடைய கவனக்குறைவின் காரணமாகவும் ஏற்பட்ட ஒரு விளைவு இது அப்படின்னு இந்த மனைவி என்ன செய்யணும், பொருந்தி கொண்டு அடுத்த இதை இதை பற்றி சிந்திக்காமல் அடுத்தடுத்த விஷயங்களை சிந்திக்கணும். இதில் வந்து நீங்கள் ப பாடம் படிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், சொத்துங்கிற ஒரு மனுஷனுக்கு வந்து சொத்துக்காக என்ன வேணாலும் செய்வான். அப்படியான ஒரு விஷயமா இருக்கும் பொழுது நம்முடைய நம்ம பேரில் தான் இருக்கணும்னு நினைக்கிற ஒரு சொத்தை வந்து நீங்கள் தாய் தகப்பன் பேரில் எழுதாதீங்க. உங்களுக்கு தான் இருக்குன்னு நினைக்கிறீங்கல்ல, அப்படின்னு எழுதுறீங்க. எழுதிட்டு எப்படி உங்களுக்குள்ளது ஆகும்? அது அண்ணனுக்கு எழுத தம்பிக்கு எழுதுனாலும் உங்களுக்கு இல்லைன்னு ஆயிரும். அப்போ சொத்துக்களை எழுதி வைக்கிற விஷயங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் தாய் தந்தையரை கவனித்தல் என்பது என்பது வேற, வாங்குகிற சொத்தையெல்லாம் தாய் தந்தை பேரில் வாங்குறது என்பது வேற. அப்படி வாங்குனீங்கன்னா நீங்கள் வாங்கும்போது எதை ஒத்துக்கிறீங்க, இது அனைவருக்கும் பொது என்பதை ஒத்துக்கொள்கிறீங்க, அதான் அதுக்கு அர்த்தம். தகப்பன் பேரில் வாங்கினீங்கன்னா அதோட அர்த்தம் என்ன? எல்லாருக்கும் சேரும் தானே அர்த்தம். எல்லாருக்கும் சேரும்னு தெரிஞ்சே வாங்கிவிட்டு எல்லாருக்கும் சேர்ந்துருச்சுன்னு கேட்டால் என்ன செய்கிறது? அதனால் வந்து இந்த விஷயங்களில் இந்த குடும்பத்திற்கு ஒன்றும் செய்ய முடியாது. நீதிமன்றத்துக்கு போனாலும் வேஸ்ட்டு, அதை வச்சுக்கிறணும்.